சிவகாமி, சிவகாமி, சிவகாமி.
எந்த நேரம் பார்த்தாலும் சிவகாமி, சிவகாமி. அடுப்படியில் எனக்கு வேலை அதிகமாக இருக்கிறது. சங்கதிதான் என்னவென்று கெதியாக சொல்லுங்கோ.
ஒன்றுமில்லை, நெருப்பு கொள்ளி ஒன்றெடுத்து கொண்டு வா. சோட்டு மூட்டிக் கொண்டு நான் தோட்டத்துக்கு போக வேணும். அது என்ன படலையிலே சைக்கிள் மணி கேட்கிறது?
போலீஸ்காரன் போல இருக்கு, போய் பார்த்து வாருங்கோ. காக்கி சட்டை, கருப்பு தொப்பி, கண்ணாடியும் தெரியுது.
என்ன, என்ன, யாரது? போலீஸ்காரன் ஏன் வாரா?
கடவுளே, நீதான் எம்மை காப்பாற்ற வேண்டுமெல்லோ.
போலீஸ்காரன் அல்ல, தபால்காரன் தானது. காக்கி சட்டை கொஞ்ச நேரம் வயித்த கலக்கி போட்டுது.
தம்பியின் கடிதமோ, லண்டன் கடிதமோ, நல்ல செய்தி என்னவென்று கெதியாக படியுங்கோ.
அன்புள்ள அப்புவாச்சி அறியவே எழுதுவது, ஆராய்ச்சி வேலைகள் முடிந்திங்கு போச்சு. இன்னமும் நான் இங்கு இருக்க முடியாது. இப்போது புறப்பட்டேன் உங்களை காண.
என்ன, என்ன, என்ற பிள்ளை நாளை வர போறானோ? 4 வருஷ காலமாக பிள்ளை முகம் காணா நான் என்ன பாடுபட்டேன், நாளை காண போகிறேன். இஞ்சே இருங்கோ, இஞ்சே இருங்கோ, நாங்களும் கொழும்பு போய் கூட்டி வந்தால் என்னவாம்?
சிவனறைய சீவியத்தில் ஆனையிறவு கடக்க இல்லை. கொழும்பு பார்க்க எனக்கும் கொஞ்சம் ஆசையாகத்தான் இருக்கு.
எனக்கு என்ன இல்லையோ, இருவருமாய் செல்லுவோம். பணியாரம் சுடுகிறேன், பல பண்டம் தேடுகிறேன். நல்லது நறியதெல்லாம் நான் பார்த்து கட்டுகிறேன். நீங்கள் போய் பயணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கோ. அக்கவுண்டன் என் பிள்ளை எதிர்கொள்ள புறப்படுங்கோ.
சவரமும் எடுத்துக்கொண்டு சப்பாத்தும் வேண்டிக் கொண்டு வெற்றிலை பாக்குடனே நான் வருகின்றேன். கொழும்புக்கு செல்வதென்றால் கோச்சியில போக வேண்டும். கெதியாக புறப்படடி எந்தன் சிவகாமி. கொழும்பு பட்டாங்கோட்டை இதுதான். ஆசை தீர பார்க்கலாம், ஆசை தீர பார்க்கலாம்.
அங்கே கொஞ்சம் பாருங்கோ, வண்ண வண்ண கார்கள் ஒன்றையொன்று துரத்துதுகள், பைத்தியமோ?
இங்கே வந்து பாருங்கோ காற்றந்தைய, இங்க கன காருகள் விற்பனைக்கோ.
என்ன இந்த வார்த்தையோ? கார் ஓனத, கார் ஓனத.
இவன் என்ன சொல்லுகிறான்? இங்கிலீஷ் பேசுகிறான்.
கத்தாதே, சும்மா இரு, கார் வேணுமோ என்கிறான், சிங்களத்தில் கேட்கிறான்.
பாத்தியலே பாத்தியலே, காற்றந்தை தானிது.
சும்மா அலட்டாதே, ஆளேற்று பறிக்கின்ற வாடகை கார் சாலை இது.
அம்மாடி, சனக்கூட்டம் அலையெடுத்து செல்கிறதே. நல்லூரான் போலிங்கு தேரோட்டம் நடக்குதோ?
நாட்டுப்புறம் போலிருக்கு, நமக்கு நல்ல ஜோலிதான். நோட்டம் விட்டு பார்க்கலாம், நொடிப்பொழுதில் மறக்கலாம். அங்கு இங்கு பார்க்கிறீங்க, இங்கு என்ன யோசிக்கிறீங்க? நீங்க எந்த ஊருங்க, இங்க எங்கு போறீங்க?
பேரைத்தான் சொன்னாலும் ஊரை சொல்லக்கூடாது. பேசாமல் வாருங்கோ, போய்விடுவோம் அங்கால.
நல்லபடியன் போலிருக்கு, நமக்கு துணையாயிருப்பான். பேசாமல் நீ வா, நான் பேசிக்கொண்டு வருகிறேன். ஐயா, அதின் பெட்டிகளை கொடுங்க, நாம கொண்டு வரலாம். அந்த பைய கொடுங்க, அம்மாவை பிடியுங்க, அம்மாவை பிடியுங்க.
பனையளவு உயரத்தில பாத்தியலே கட்டிடத்தை, ஏனேன உதுகளில ஏணி வச்சோ ஏறுறது.
பட்டணத்து வேடிக்கைகளை சொல்லித்தாரம் பாருங்க. கட்டிடங்கள் பலவிதம், கடைகள் எல்லாம் புதுவிதம்.
10 பனை உயரத்தில் அம்மாடி, அது என்ன?
அதுதான் சிலிங்கோ ஹவுஸ், அங்கால சென்ட்ரல் பேங்க், இங்கால லேக் ஹவுஸ், அதையும் தாண்டி பார்லிமெண்ட். அதையும் எல்லாம் காட்டலாம், அந்த பக்கம் வரலாம். மோட்டார் கார் பஸ் வண்டி முட்டி முட்டி ஓடுது. என்னண்டு நாங்கள் இப்போ அந்த பக்கம் போகிறது? முன்னாலே நான் போறான், பின்னாலே நீ வாராய். இந்த கார் போகட்டும். ஒரு லொரி வருகுது, இங்கால பஸ் வருகுது. பின்னாலே கூட்டரப்பா அது வாங்கிற கார் எல்லாம் அறுபுறமாய் ஓடுதுங்க. ஐயையோ, டபுள் டெக்கர்.
பொன்சேகா போட்டானே, பொட்டியோட போட்டானே, பணியார பொட்டியை வாரி கொண்டு போட்டானே.
ஐயையோ, என் பையில் இருந்த அந்த பணம் போச்சு. இப்படி நடக்கும் என்று கண்டோமோ நாங்கள், இப்படி நடக்கும் என்று கண்டோமோ?
அது சரி, நேரம் என்ன? லண்டன் ட்ரெயின் எப்ப வந்து இங்கே இறங்கிட? கட்டிடங்கள் விட்டுடாதே. எங்கே இறங்கும் என்று யாரிடமே கேளுங்கோ.
10 மணி பொழுதாச்சு, பாவியாலே ஏமாந்தோம். 8 மணிக்கு வார பிள்ளையன் இவ்வளவும் நிற்குமோ? இப்ப நாங்கள் என்ன செய்வோம்? எல்லாமே பாழா போச்சு.
தலையை கொஞ்சம் உலாஞ்சுது, தண்ணி கொஞ்சம் குடிப்போமே.
எனக்கும் வைத்த புகையுது, எங்கே தண்ணி குடிக்கலாம்? போத்தியில தமிழ் இல்ல, சோடா போத்தல் தெரியுது. கோடிகளா போகினம் நடந்து வானம் இல்லமா, நாங்களும் போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க. கூல் ட்ரிங்க்ஸா ஹாட் ட்ரிங்க்ஸா ஓடம் என்ன சொல்லுங்கோ.
என்னவா என்னவா?
கூழ் வேணுமோ என்கிறான், கோழிக்கறி தாரானா.
பால் போட்ட கூழ் இருந்தா கொண்டு வா சூட்டோட.
கூழும் இல்லை ஒன்றும் இல்லை, குளிர்பானம் தான் இருக்கு. மதுபானம் வேண்டுமா? என்ன ஐயா பேசாமல் இருக்கிறீங்க, அடியுங்கள். உங்களுக்கு கடுப்பதற்கு என்ன ஐயா கொண்டு வர?
எங்களுக்கு கடுப்பதற்கு நாயக்கியை கொண்டு வா. எல்லாமே கொண்டு வா, எல்லாமே கொண்டு வா. பேரான கடுப்பெல்லாம் பறந்து போச்சு சிவகாமி. இது என்ன சிவகாமி, திரிசூலம் போல் இருக்கு. யாழ்ப்பாணத்து முதலிலே விநாயக வணக்கமில்லோ, கொழும்பில வைரவ வணக்கம் போல இருக்கிற. எழுந்து வா சிவகாமி, கும்பிடு கும்பிடு, நன்றாக கும்பிடு. அரகரா அரகரா, இங்க வா சிவகாமி, திருநீறும் வச்சிருக்கு, பூசிக்கொள் பூசிக்கொள். சிவ சிவா சிவ சிவா, சீ சீ சீ, ஆசூசம் சேரட்டு சேரட்டு. கொழும்பில இருக்குமோ எல்லை இல்லை போலிருக்கு. பாரந்த படியன வைரவர வாயிற்க வைக்கிறீர்கள் வைக்கிறீர்கள். வெற்று மதம் போலிருக்கு, நரகலோகம் போகட்டும், நரகலோகம் போகட்டும்.
ஐயையோ, இது என்ன வெறியேறி ஆடுதோ? காக்கவலி வந்து கரணம் அடிக்குதோ? கடவுளே, புது புது காக்கவலியேதான், காக்கவலியேதான். வைரவரை வாய்க்குள்ள வச்சவினை புதுதான், வச்சவினை புதுவேதான்.
சேவகா சேவகா, யாரப்பா யாரது?
என்னய்யா, இது கூட உங்களுக்கு புரியலையா?
காக்கி சட்டை நம்ம நாட்டு கால பருவ பொடியனவன். சிவப்பு சட்டை வெள்ளக்கார படித்தியவள் தெரியலையோ? இருவருமே இப்பதானே லண்டனால வந்தவங்கள்.
இங்கே இருங்கோ, இங்கே இருங்கோ, அங்கதான் பாருங்கோ, அது எங்கள் தம்பி எல்லை, நன்றாக பாருங்கோ, வடிவா பாருங்க, வடிவாக பாருங்கோ, வச்சு விச்ச மாதிரி உங்களை போல் இருக்கிறான்.
குடிகட்டு போச்சுதடி, குடிகட்டு போச்சு. நான் போட்ட திட்டமெல்லாம் நாசமாக போச்சுதடி. வெள்ளைக்கார படிச்சி ஒன்றை கொண்டு வந்து விட்டார். அதை கொஞ்சம் நிறுத்துதடி, தாங்கிக் கொள் என்னை.
தம்பியட தம்பி மோனே எந்த செல்வம், எந்த செல்வம்? தம்பியட தம்பி மோனே எந்த செல்வம், எந்த செல்வம்?
வெயிட் டார்லிங், வெயிட் டார்லிங், மம்மியின் குரல் போல் இருக்கு. ஆமா ஆமா, மம்மியே தான். ஆச்சி ஆச்சி, இது என்ன, இங்க என்ன, அது என்ன? அப்புக்கென்ன ஏன் விழுந்தார் மயக்கமோ? டேய் போய், டேய் போய், கொண்டாடா கூல் வாட்டர், கூல் வாட்டர், பானை போடு, பானை போடு. அப்பு அப்பு நானே தான். உங்க செல்வம் பாருங்கோ, உங்க செல்வம் பாருங்கோ.
என்னடா தம்பி, என்ன இந்த கோலம்? ஏன் இந்த பெண் வந்தாள், எதற்காக வந்தாள்?
சொல்லத்தான் வேண்டும் இப்போது. செய்திகள் பல உண்டு, சேமங்கள் பல உண்டு, சொல்லத்தான் வேண்டும் இப்போது. லண்டன் மாநகரத்தில் என் கை முறிந்த போது காருண்ய தெய்வமாய் கை கொடுத்த நாயகியை சொல்லத்தான் வேண்டும் இப்போது. தமிழர் நாம் திருமணமாம், காதல் திருமணமாம், அப்போ நீங்கள் செய்ததும் காதல் திருமணமே. இப்படி நானும் அப்பு வழி சென்று எனக்குத்தான் கொண்டு வை ஒளியுங்கள் கவலையை.
தமிழர் நம் பண்பாடு தரமான தாரணி மீதிலே தலையான
பண்பாடு, பண்பாடு, தரங்கெட்ட கோலங்கள் நாம் ஏற்றல் தகுமோ? தமிழராய் வாருங்கள், தமிழ் தாய் ஏற்றுக்கொள்வாள்.
இல்லையப்போ, இல்லையப்போ.
நிறுத்தடா உங்களை, இதுக்குத்தானா நான் உன்னை லண்டனுக்கு அனுப்பினேன்? படித்துவிட்ட பண்பாட்டை பழித்திடலாம் என நினைப்போம். நீ படித்த படிப்பெல்லாம் படித்த படிப்பாச்சு, எங்களுடன் வருவதென்றால் முறையுடன் வா வீட்டுக்கு. இல்லாட்டால் நீ அவிட்ட பெட்டையுடன் போடா போ, போடா போ, போட்டுட போ.
இங்கே இருங்கோ, இங்கே இருங்கோ, அவனை கொஞ்சம் கூப்பிடுங்கோ. வந்த களை மாறவில்லை, வம்புக்கு போறியலே. பெத்த மனம் எரியுதையோ, பேசாமல் நிற்கிறீங்கள்.
உன்னுடைய பிரசங்கம் இத்தோட முடிஞ்சிட்டுதோ? அப்பனுக்கு உபதேசம் செய்ய வாரார் கவுண்டர், பேய பார்த்த மாதிரி இருக்குதடி அவன் மூஞ்சி. ஊருக்கு உவன் போனால் மானமெல்லாம் போய்விடுமே. நான் பெத்த பிள்ளையெல்லாம் யார் நம்ப போறாங்கள்?
என்ன இருந்தாலும் உங்களோட ரத்தமில்லே. வெளிநாட்டு கலாச்சாரம் உடை நடையை மாற்றிடுது.
பெண் பிள்ளை நல்லவன் தான் எங்காதே, இனி என்ன பிடிச்சியும் பிழைப்பில்லை, பேரடித்து என்ன பயன்? மனக்கவலை மாற்றிவிடு, மருமகளாய் ஏற்றுக்கொள்.
எனக்கென்ன மனக்கவலை, மருமகளோ பிள்ளை, இனி என்ன எங்கள் புகழ் ஊரெல்லாம் பரவும். மாமி மாமி என்று அவன் சொல்லுகின்ற போது மட்டிலா மகிழ்ச்சியிலே மான் புருவேன் காணி. பாணி வடிவான வடிவதைக் கண்டு வாய் திறந்து பல்விழிப்பார் ஊரவர்கள் பார்ப்போர்.
தமிழன் நம் தனிப்பண்பை தவற விடுவேனோ? தாய் தந்தை சொல் தன்னை தட்டி நடப்பேனோ? அப்புவின்ட குணம் எனக்கு அசலாக தெரியும். எக்கவுண்டனானாலும் அப்பு சொல்லை மீறேனோ?
முன்பு நாம் கண்டது
பேய்களின் கோலம், இப்போ நாம் காண்பது பிள்ளைகள் கோலம். எங்கே சென்றாலும் கலைப் பெருமையை ஏற்றி புகழ்ந்திட வேண்டுகிறோம்.
ஏற்றி புகழ்ந்திட வேண்டுகிறோம்.